பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பட்டக்கா, பட்டக்கா, சமையல் எல்லாம் முடிச்சிட்டீங்களா?
இன்னும் இல்லை முத்தழகு. நெதமும் இது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. என்ன குழம்பு வைக்கிறது, என்ன தொட்டுக்க பண்றதுன்னு யோசிச்சு யோசிச்சே தலையை வலிக்க ஆரம்பிச்சிடுது. இதுல இந்த காய் வேண்டாம், அந்த குழம்பு வேண்டாம்னு வீட்டில் இருக்கவங்க சொல்லும்போது ஏண்டாப்பா சமைக்கணும்னு தோணுது முத்தழகு.
அட ஏன்க்கா, நீங்க என்ன சமைச்சு கொடுத்தாலும் மாமா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவாரு. உங்க கை பக்குவத்தை மாமா பாராட்டுறத நானே எத்தனையோ தடவை கேட்டிருக்கேன். என் வீட்டுக்காரர் மாதிரி எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்றவர் இல்லக்கா மாமா.
அது என்னமோ உண்மைதான் முத்தழகு. உன் வீட்டுக்காரர் மாதிரி மாமா குறை சொன்னாருன்னு வச்சுக்கோ, கரண்டியையும் பாத்திரத்தையும் கையில கொடுத்துப்புட்டு நீங்களே சமைங்கன்னு நான் சமையக்கட்டை விட்டு வெளியே வந்துடுவேன்.
அக்கா, நீங்க நெசமாலும் செஞ்சாலும் செய்வீங்க. அட, பேச்சு சுவாரஸ்யத்துல வந்த விஷயத்தையே மறந்துட்ட பாருங்க. நீங்க இன்னைக்கு சமைக்க வேண்டாம்க்கா. இந்தாங்க, எறா பிரியாணியும் எறா பக்கோடாவும் கொண்டு வந்திருக்கேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அடாடா, வாசனையே அருமையா இருக்கே, ருசியும் நல்லா தான் இருக்கும் புள்ள. ஆமா, இன்னைக்கு என்ன இம்புட்டு தடபுடலா சமைச்சிருக்க? யாராவது விருந்தாளி வராங்களா என்ன?
அட இல்லக்கா, என் வீட்டுக்காரரோட ஸ்கூல்ல படிச்ச ஃப்ரெண்டு இறால் பண்ண வச்சிருக்கிறாராம். என் வீட்டுக்காரு அவரை பார்க்க போயிருந்தாரு. அப்போ அவர் பண்ணையிலேருந்து இறாலை பிடிச்சு கொடுத்து விட்டுருந்தாராம். அதான்க்கா பிரியாணியும் பக்கோடாவும் செஞ்சேன்.
அருமை தான் போ. ஏன் முத்தழகு, என்ன திடீர்னு உங்க வீட்டுக்காரர் இறால் பண்ணைய பார்க்க போயிருக்காரு? இறால் பண்ண வைக்க போறீங்களா என்ன?
அவருக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்குக்கா, அதான் விவரங்களை தேடி போனாரு.
அடி சக்க, நல்ல விஷயந்தான். ஆமா, எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டாராமா?
ஏதோ கொஞ்சம் போல தெரிஞ்சுக்கிட்டாராங்க்கா. ஆனா இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விவரங்க இருக்குன்னு சொன்னாருக்கா.
முத்தழகு, அதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன்.
என்னதுக்கா? எப்படி சொல்லுவீங்க?
நான் சொல்லல முத்தழகு, இப்போ இந்த விவரங்களை கேளு.
யாரு சொன்னதுக்கா?
இறால் வளர்ப்பு மற்றும் மேலாண்மை முறைகள் பற்றி சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் பயிற்சி இயக்கக உதவி பேராசிரியர் DR.இ.பிரபு அவங்க விவரங்களை சொல்லியிருக்காங்க. விவரத்தை கேளு.
உலகம் முழுவதும் உணவு பற்றாக்குறை மிகுந்து வரும் சூழ்நிலையில் இனிவரும் காலங்களில் விலங்குகளின் புரதப் பொருட்கள் மட்டுமே உணவு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இறால் வளர்ப்பானது உலகில் ஏற்படும் புரத தேவையை நிவர்த்தி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. வளர்ந்து வரும் மக்கள் தொகையின் உணவு தேவைக்கேற்ப இறால் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். வெற்றிகரமான இறால் வளர்ப்பிற்கு பல்வேறு சிறந்த மேம்பாட்டு வழிமுறைகள் பின்பற்ற வேண்டும். பொதுவாக பல்வேறு வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் நாம் இறால் வளர்ப்பில் வெற்றிகரமான லாபத்தினை ஈட்டலாம். இவற்றின் முதலாவதாக இறால் வளர்ப்பு குட்டை தயார் செய்தல். பொதுவாக இறால் வளர்ப்பு குட்டையில் இருந்து முதலில் கழிவுகளை அகற்ற வேண்டும். பின்னர் 2 முதல் 4 நாட்கள் வரை குட்டையின் ஈரத்தன்மையை குறைப்பதற்காக சூரிய ஒளியில் உலரவிட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் குட்டையில் உள்ள நுண்ணுயிரிகள் நீக்கப்படுகின்றன. கழிவுகள் அகற்றப்பட்டு மற்றும் சூரிய ஒளியில் உலரவிட்ட பின் குட்டையின் விரிப்பினை அமிலம் அல்லது காரத்தினை பயன்படுத்தி நாம் சுத்தம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நீரில் உள்ள நச்சு கிருமிகள் நீக்கப்படுகிறது. இறால் குட்டை தயார் செய்ததற்கு பின்னர் நீர் நிரப்புவதில் நாம் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும். இறால் குட்டையில் தண்ணீரை 300 மைக்ரோமீட்டர் நுண்ணிய வடிகட்டி பயன்படுத்தி 1 முதல் 1.5 மீட்டர் ஆழம் வரை நிரப்ப வேண்டும். அதன் பின்பு 30 முதல் 50 ppm கிருமி நாசினி, அதாவது குளோரின் பயன்படுத்தி தண்ணீரை சுத்தம் செய்ய வேண்டும். இதன் தொடர்ச்சியாக 4 நாட்கள் சூரிய ஒளியுடன் காற்றூதியை பயன்படுத்தி உயிர்வளியை அதிகப்படுத்துவதன் மூலம் குளோரின் முழுமையாக நீக்கப்படுகிறது. கிருமி நாசினி தண்ணீரில் பயன்படுத்துவதன் மூலம் நுண்ணுயிர்கள் மற்றும் நோய் உண்டாக்கும் காரணிகளை நாம் அழித்து விடலாம். நீரை நிரப்பியதற்கு பிறகு நாம் நொதித்தல் சாறு என்று அழைக்கப்படும் ஃபெர்மெண்டேஷன் ஜூஸ் தயாரிக்கப்பட்டு நீரில் நாம் நிரப்ப வேண்டும். இந்த நொதித்தல் சாறு இறால் குட்டையில் சேர்ப்பதன் மூலம் ஆட்ரோட்ரோபிக் ஆர்கனிசம் என்று சொல்லக்கூடிய தற்சார்பு உயிரிகள் மற்றும் ஜூ பிளான்டான், ஃபைட்டோபிளான்டான் என்று சொல்லக்கூடிய விலங்கு மிதவை உயிரிகள் மற்றும் தாவர மிதவை உயிரிகள் உற்பத்திக்கு உதவுகிறது. முதன்மை உற்பத்தியாளர்களை தொடக்கத்தில் இறால்கள் தீவனமாக உட்கொள்கிறது. நொதித்தல் சாறு தயாரிக்க தேவையான பொருட்களாவன கோதுமை மாவு, கோதுமை தவிடு, வெல்லம், நுரைமம் மற்றும் தண்ணீர். இந்த நொதித்தல் சாறு தயாரிக்க தேவையான பொருட்களை தண்ணீருடன் சேர்த்து 4 நாட்கள் வரை தொடர் காற்றோட்டம் செலுத்தி நொதிக்க வைக்க வேண்டும். நொதித்த பின் அதனை இறால் குட்டையில் கலப்பதன் மூலம் முதன்மை உற்பத்தியாளர்கள் உருவாகின்றன.
தாவர மற்றும் விலங்கு மிதவை உயிரிகள் உற்பத்தியினை உறுதி செய்த பின் குட்டையில் இறால் குஞ்சுகளை விடலாம். இதற்கு பின் நாம் இறால் குஞ்சுகளை தேர்வு செய்வதற்கான முக்கியமான நொதித்தல் சாறினை நாம் தண்ணீரில் சேர்த்ததற்கு பிறகு இந்த தாவரம் மற்றும் விலங்கு மிதவை உயிரிகள் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதன் பிறகு நாம் இறால் குஞ்சுகளை தேர்வு செய்ய வேண்டும். அரசு அங்கீகாரம் பெற்ற இறால் குஞ்சு பொரிப்பகத்தில் இருந்து இறால் குஞ்சுகளை வாங்க வேண்டும். இறால் குஞ்சுகள் அளவு வேறுபாடு இன்றியும் எவ்வித நோய் தொற்றும் இன்றியும் ஆரோக்கியமாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். பொதுவாக PL என்று அழைக்கப்படும் PL 14 12 வரையுள்ள இறால் குஞ்சுகளை தேர்வு செய்வது மிக நன்று. இறால் குட்டையில் நீரின் உப்புத்தன்மைக்கு ஏற்றவாறு குஞ்சு பொரிப்பக மையத்தில் உப்புத்தன்மையை மாற்றி வாங்க வேண்டும். இறால் பண்ணைக்கும் குஞ்சு பொரிப்பக மையத்திற்கும் உள்ள தொலைவு குறைவாக இருப்பது ஆகச் சிறந்ததாகும். அதிகாலை அல்லது மாலை வேளையில் குட்டையில் இறால் குஞ்சுகளை விடுவது உகந்தது மற்றும் வாங்கி வந்த இறால் குஞ்சுகளை குட்டையில் 15 30 நிமிடம் வெப்பநிலை ஒத்துப்போவதற்காக மிதக்க வைக்க வேண்டும். பின்னர் குட்டையில் விடுவிக்க வேண்டும். அரசு பரிந்துரையின்படி ஒரு சதுர மீட்டருக்கு 60 இறால் குஞ்சுகள் என்ற அளவில் இறால் இருப்பு செய்யப்படலாம். அடுத்ததாக மிக முக்கியமாக நீர் தர மேலாண்மை. இறால் வளர்ப்பில் நீரின் தரமானது மிகவும் அவசியமாகும். எனவே நீரின் தரத்தை அடிக்கடி பரிசோதிக்க வேண்டும் மற்றும் குட்டையில் தேவையான நேரங்களில் கழிவுகளை அகற்றி நீர் மாற்றுவது இறால் வளர்ச்சிக்கு உகந்தது. இறால் வளர்ப்பில் கவனிக்கக்கூடிய முக்கிய நீர் தர அளவுருக்களானது உப்புத்தன்மையை 15 25 ppd அளவாகவும், அமிலக்காரத்தன்மையை 7.5 8.5 அளவாகவும், வெப்பநிலையை 28 32 டிகிரி செல்சியஸாகவும், ஆக்சிஜனை அதிகபட்சமாக 4 ppm மேலாகவும், கடினத்தன்மையை 150 300 ppm ஆகவும், அம்மோனியாவை 0.1 ppmக்கு குறைவாகவும் நாம் கண்காணிக்க வேண்டும். அடுத்ததாக காற்றூட்டம் செலுத்துதல். பெரும்பாலான இறால் பண்ணைகளில் காற்றூட்டத்திற்காக துடுப்பு சக்கர காற்றூதி பேடல் வீல் என்று ஏரேட்டர் என்று அழைக்கப்படும் இவற்றை பயன்படுத்தப்படுகிறது. ஒரு ஏக்கர் அளவிற்கு சராசரியாக 6 காற்றூதி தேவைப்படுகிறது மற்றும் அவை 8 10 மணி நேரம் வரை இயங்குகிறது. குட்டையின் ஆழத்தை பொறுத்து காற்றூதியின் திறன் 1 HP அல்லது 2 HP என்று மாறுபடுகிறது. காற்றூதியானது கரையிலிருந்து 3 மீட்டர் தொலைவில் இருக்குமாறு அமைக்க வேண்டும். மேலும் ஒவ்வொரு காற்றூதிகளுக்கான இடைவெளி 40 மீட்டர் இருக்குமாறு பொருத்தப்பட வேண்டும். இவ்வாறு பொருத்துவதன் மூலம் குட்டையில் இருக்கும் கழிவுகள் மையத்திற்கு கொண்டு செல்கிறது. எனவே கழிவுகளை அகற்றுவது மிகவும் சுலபமாகிறது. அடுத்ததாக இறால் தீவன மேலாண்மை. லாபகரமான இறால் வளர்ப்பில் இறால் தீவன மேலாண்மை ஒரு மிக முக்கிய இன்றியமையாத ஒன்றாகும்.
இறால் வளர்ப்பிற்கு ஆகும் மொத்த செலவில் ஏறத்தாழ 40இலிருந்து 60 விழுக்காடு செலவானது இறால் தீவனத்திற்காக செலவிடப்படுகிறது. முறையான இறால் தீவன மேலாண்மை மற்றும் சிறந்த தீவன மாற்றுத்திறன் அதிக இறால் உடல் எடை மற்றும் பிழைப்புத்திறனை அடையலாம். பொதுவாக இறால்கள் 90இலிருந்து 120 நாட்கள் வரை வளர்க்கப்படும். இவ்வளர்ப்பின் போது நாளுக்கு நாள் இறால் வளர்ச்சிக்கேற்ப தீவனத்தை அதன் தீவன அட்டைக்கு ஏற்றவாறு அதிகரிக்க வேண்டும். தொடக்கத்தில் இறால்களுக்கு 4 முதல் 7 நாட்கள் வரை 6 வேளை மட்டும் தீவனம் அளிக்கப்படுகிறது. பின்னர் 4 வேளையாக மாற்றப்படுகிறது. இறால் குஞ்சுகள் இருப்பு செய்யப்பட்ட 10 நாட்களுக்கு பிறகு பரிசோதனை தட்டு குட்டையில் பொருத்தப்படும். இதன் மூலம் தீவன தேவை, இறால்களின் வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தை கண்காணிக்க முடியும். பரிசோதனை தட்டை கண்காணிக்கும் நேரமானது இறால்களின் வளர்ச்சி மற்றும் வளர்ப்பு நாட்களுக்கு ஏற்ப மாறுபடும். பரிசோதனை தட்டில் குட்டைக்கு வழங்கப்படும் தீவனத்தில் 1% தீவனம் வழங்க வேண்டும். 30 நாட்களுக்கு பிறகு குட்டையில் இறால் மாதிரி எடுத்து அதன் எடையை பரிந்துரைக்கப்பட்ட தீவன அட்டையுடன் ஒப்பிட்டு தீவனம் வழங்க வேண்டும். இறால்களின் வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் பொருட்டில் தீவனத்துடன் சேர்த்து தாது கலவை மற்றும் நன்மை பயக்கும் நுண்ணுயிரிகளை வழங்கலாம். பொதுவாக இறால் தீவனத்தில் புரதமானது 35 விழுக்காடாகவும், கொழுப்பானது 6.78 விழுக்காடாகவும், நார்ச்சத்தானது 4.6 விழுக்காடாகவும், சாம்பல் சத்து 7.4 விழுக்காடாகவும், மெத்தியோனின் மற்றும் லைசின் அமினோ அமிலங்கள் முறையே 0.71 விழுக்காடாகவும் 2.16 விழுக்காடாகவும் நாம் கொண்டிருக்கும் பொழுது அதிகபட்ச உடல் வளர்ச்சியை அடையலாம். கடைசியாக அறுவடை. 90 முதல் 120 நாட்கள் வரை வளர்க்கப்பட்ட இந்த இறால்களானது அறுவடைக்கு உட்படுத்தப்படுகிறது. அறுவடை செய்வதற்கு முன்பு இறால்களின் சந்தை மதிப்பை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை பொறுத்தே அறுவடையை முடிவு செய்ய வேண்டும். ஒரு இறாலின் எடை 20 கிராம் இருக்குமெனில் அவை சந்தையில் லாபகரமானதாக இருக்கும். அறுவடைக்கு 6 மணி நேரத்திற்கு முன்பாகவே தீவனம் அளிப்பதை தவிர்க்கவும் மற்றும் குட்டையில் உள்ள தண்ணீரை கால் பங்கு இருக்குமாறு குறைக்க வேண்டும். பின்னர் வீச்சு வலை அல்லது இழுவலை பயன்படுத்தி இறால்களை பிடிக்க தொடங்கலாம். பின்பு இறால்களின் எடையை கணக்கிட்டு எடையிடப்பட்ட இறால்கள் பின்னர் பனிக்கட்டிகளால் அடைக்கப்பட்டு கொண்டு செல்லப்படுகின்றன. வளர்ந்து வரும் இந்தியாவின் நீர்வாழ் உயிரி வளர்ப்பில் இறால் வளர்ப்பானது அதிக லாபத்தை ஈட்டும் தொழிலாக கருதப்படுகிறது. உலகின் அதிக நீர்வாழ் உயிரின தீவன உற்பத்தியில் இந்தியா மூன்றாவது நாடாக திகழ்கிறது. தரமான உபப்பொருட்களை பயன்படுத்தி ஊட்டச்சத்து நிறைந்த இறால் தீவனத்தை உற்பத்தி செய்து முறையான தீவன மேலாண்மை முறைகளை மேற்கொள்வதன் மூலம் அதிவேக இறால் உடல் வளர்ச்சியை அடைவதோடு வளர்ப்பு குள நீரின் தரத்தை மாசுபடுத்தாமல் அதிக லாபத்தினை ஈட்டலாம்.
என்ன முத்தழகு, இறால் வளர்ப்பு மற்றும் மேலாண்மை முறைகள் பற்றி சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் பயிற்சி இயக்கக உதவி பேராசிரியர் DR.இ.பிரபு அவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா?
அடடா, என்னமா பயன் தரக்கூடிய விவரங்களை சொல்லிப்புட்டாருக்கா.
மரத்தை எப்படி வேர் ஆதாரமா தாங்கி பிடிக்குதோ அது போலதான் நம்ம செய்ய போற தொழிலுக்கு விவரங்கள் ஆதாரமா தாங்கி பிடிக்கும். என்ன நான் சொல்றது புள்ள?
நெசந்தாங்க்கா. இந்த பதிவை எனக்கும் அனுப்பி வைங்க, என் வீட்டுக்காரரை கேட்க சொல்றேன்.
கண்டிப்பா அனுப்பி வைக்கிறேன் முத்தழகு. நம்மள மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்து உதவிக்கணும் புள்ள. அப்பதான் வாழ்க்கையில முன்னேற்றம் வேகமா இருக்கும்.
அது என்னமோ நெசந்தாங்க்கா.
உலக மண் வள தினம். மண் என்பது உயிரினங்கள், தாதுக்கள் மற்றும் கரிம கூறுகளால் ஆனது. இது தாவர வளர்ச்சியின் மூலம் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் உணவை வழங்குகிறது. நமது உணவில் 95% மண்ணிலிருந்து கிடைக்கிறது. இதில் 18 இயற்கையாக நிகழும் ரசாயன கூறுகள் தாவரங்களுக்கு இன்றியமையாதவை. ஆரோக்கியமான மண் மீது கவனம் செலுத்துவதற்கும் மண் வளங்களின் நிலையான மேலாண்மைக்கு வித்திடவும் உலக மண்வள தினம் ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. மண் பாதுகாப்பு மற்றும் நிலையான நில மேலாண்மையை மேம்படுத்துவதற்கான வருடாந்திர நிகழ்வாக இது மாறியுள்ளது. மண் வள பாதுகாப்பில் தலைசிறந்த வீரரான தாய்லாந்தைச் சேர்ந்த மறைந்த மன்னர் பூமிபோல் அதுல்யதேஜின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் டிசம்பர் 5ஆம் தேதி உலக மண்வள தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. 2024ஆம் ஆண்டிற்கான உலக மண்வள தினத்தின் குறிக்கோளானது மண்ணை பராமரித்தல், அளவிடுதல், கண்காணித்தல், நிர்வகித்தல் என்பதாகும். மண் ஊட்டச்சத்து இழப்பு என்பது ஊட்டச்சத்தை அச்சுறுத்தும் ஒரு பெரிய மண் சிதைவு செயல்முறையாகும். கடந்த 70 ஆண்டுகளில் உணவில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்களின் அளவு வெகுவாக குறைந்துள்ளது. மேலும் உலகளவில் 2 பில்லியன் மக்கள் நுண்ணூட்டச்சத்துக்கள் இல்லாமல் பாதிக்கப்படுவதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது மறைக்கப்பட்ட பசி என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் அதை கண்டறிவதும் கடினம். நம்மைப் போலவே மண்ணுக்கும் சீரான மற்றும் மாறுபட்ட ஊட்டச்சத்துக்கள் சரியான அளவுகளில் இருத்தல் அவசியம். ஒவ்வொரு அறுவடையின் போதும் மண் ஊட்டச்சத்துக்களை இழக்கின்றன. மேலும் மண்ணை நிலையான முறையில் நிர்வகிக்கவில்லை என்றால் வளம் படிப்படியாக இழக்கப்படும். இதனால் மண்ணில் ஊட்டச்சத்து குறைபாடுள்ள தாவரங்கள் உருவாகும். உலக மண்வள தினத்தில் பங்கேற்பது மண் பாதுகாப்பு மற்றும் நிலையான நடைமுறைகளின் முக்கியத்துவம் பற்றி அறிய ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. இந்த உலக மண்வள தினத்தில் நம்மை எப்படி ஈடுபடுத்திக் கொள்வது? மண் பாதுகாப்பு, உணவு பாதுகாப்பு, பல்லுயிர் மற்றும் காலநிலை மாற்றம் ஆகியவற்றில் அதன் தாக்கம் பற்றி அறியலாம். இந்த தகவல்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம்.
மண் ஆரோக்கியம், நிலையான விவசாய நடைமுறைகளில் கவனம் செலுத்தும் கருத்தரங்குகள், மாநாடுகளை நடத்தலாம் அல்லது பங்கு கொள்ளலாம். மண்ணின் தரத்தை மேம்படுத்தவும் மண் அரிப்பை தடுக்கவும் உதவும் உள்ளூர் மண் சீரமைப்பு திட்டங்களில் அல்லது மரம் நடும் நடவடிக்கைகளில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளலாம். இயற்கை சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாக்கலாம். மண்ணில் புதைந்து மண்ணோடு மண்ணாகாமல் நிலவளத்தை மாசுபடுத்தும் பொருட்கள் பயன்பாட்டை ஒழிக்கலாம். மக்கும் குப்பை, மக்காத குப்பை எவ்வாறு அப்புறப்படுத்த வேண்டும் என சரிவர புரிந்து செயல்படலாம். பிறருக்கும் எடுத்துரைக்கலாம். எதிர்கால சந்ததியினருக்கு மதிப்புமிக்க மண் வளத்தை பாதுகாக்கவும் நிலையான மண் மேலாண்மை நடைமுறைகளின் அவசியத்தையும் இந்த தினம் எடுத்துக்காட்டுகிறது. ஓர் அங்குலம் கனமுடைய மண் உருவாக குறைந்தபட்சம் 500 ஆண்டுகள் ஆவதாக கணக்கிடப்பட்டுள்ளது. ஒரு கைப்பிடி அளவுள்ள மண்ணில் 45 விழுக்காடு கனிமப் பொருட்களும், 25 விழுக்காடு நீர், 25 விழுக்காடு வளி, 5 விழுக்காடு நுண்ணுயிர்களும் நிறைந்துள்ளன. குளோபல் வார்மிங் போன்று சாயில் வார்மிங் பிரச்சனைகளும் அதிகரித்து வருகிறது. வரும் 2050ஆம் ஆண்டிற்குள் உலக மக்கள் தொகை 1000 கோடியை எட்டக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2050இல் உலகளாவிய உணவு தேவையை பூர்த்தி செய்ய விவசாய உற்பத்தியை 60% அதிகரிக்க வேண்டும். நிலையான மண் மேலாண்மை மூலம் 58% அதிக உணவு உற்பத்தி செய்ய முடியும். இருக்கும் வளங்களை சேதாரமின்றி பாதுகாக்க வேண்டும் எனும் அடிப்படையில் மண் வளம் குறித்த விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும். மத்திய மாநில அரசுகளும் தனியார் தொண்டு நிறுவனங்களும் இயற்கையோடு ஒன்றிய இயற்கை வளங்களை காக்க பல்வேறு நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து வருவதையும் மக்களிடையே இச்செயல்களுக்கு நல்ல வரவேற்பு உள்ளதையும் சமீப காலங்களில் காண முடிகிறது. உயிர்ப்புள்ள ஒரு கைப்பிடி மண்ணில் எண்ணிலடங்கா நுண்ணுயிர்கள் உள்ளன. இந்த மண் உயிர்ப்புடன் இருக்கும்போதுதான் தன்னுள் விதைக்கப்பட்ட விதைகளையும் மற்ற உயிர்களையும் உயிர் வாழச் செய்யும். சரியாக பராமரிக்கப்படாததாலும் சுற்றுச்சூழலை பாதிக்க செய்வதாலும் மண் தனது தன்மையை முழுவதுமாக இழந்துவிடும். உலக மண்வள தினமான இன்று ஆரோக்கியமான மண்ணின் மீது கவனம் செலுத்துவோம். மண் வளங்களின் நிலையான மேலாண்மைக்கு ஒத்துழைப்போம். மண்ணில் பல்லுயிர் பெருக்கத்தை உறுதி செய்வோம். இவையாவும் நாம் உயிர் வாழ என்பதை உறுதியாக மனதில் கொள்வோம்.
பயிரில்லாத காலத்துல தாமன் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
நெல் சாகுபடியில் மண்ணிற்கேற்ற நடவு இயந்திரங்களும் களையெடுக்கும் கருவிகளும். தமிழ்நாட்டில் டெல்டா பகுதிகளில் நெல் சாகுபடி முக்கியமாக இரவையில் செய்யப்படுகின்றது. நெல் சாகுபடியின் லாப விகிதம் வேலையாட்களின் எண்ணிக்கை மற்றும் பயன்பாட்டு திறனுக்கேற்ப மாறுபடுகின்றது. நெல் சாகுபடியில் நாற்றங்கால் உற்பத்தி மற்றும் பராமரிப்பு, நாற்று பறித்தல், நடவு செய்தல், களை பறித்தல் மற்றும் அறுவடை செய்தல் என பல்வேறு பணிகளுக்கு 120 முதல் 150 எண்ணிக்கையிலான வேலையாட்கள் தேவைப்படுகின்றது. அதேபோன்று அறுவடைக்கு தற்போது நம் மாநிலத்தில் மட்டுமல்லாது மற்ற மாநிலங்களில் இருந்தும் அறுவடை இயந்திரம் கிடைப்பதால் குறைவான தட்டுப்பாட்டுடன் அறுவடை பணி இயந்திரத்தின் மூலமாக நடைபெறுகின்றது. வேளாண் பெருமக்களுக்கு நடவு பணிக்காகவும் களை எடுக்கும் பணிக்காகவும் முக்கிய சாகுபடி பருவங்களில் வேலையாட்கள் கிடைப்பது பெரிய சவாலாக உள்ளது. மேலும் அனைத்து டெல்டா பகுதியிலும் உள்ள வேளாண் பெருமக்களும் ஒரே நேரத்தில் நடவு பணியையும் களையெடுக்கும் பணியையும் செய்ய வேண்டி உள்ளது. இதற்கு தேவையான வேலையாட்கள் கிடைப்பது மற்றும் அவர்களுடைய பயன்பாட்டு திறனும் குறைவாகவே உள்ளது. நடவு முறைக்கு மாற்றான நேரடி நெல் விதைப்பில் சரியான பயிர் எண்ணிக்கையை பராமரிப்பதும் களை மேலாண்மை செய்வதும் மிக கடினமாக உள்ளது. நடவு மற்றும் களை எடுத்தல் ஆகிய பணிகளுக்கு தேவையான வேலையாட்களின் பற்றாக்குறையால் ஏற்படக்கூடிய பிரச்சினைக்கு மாற்றாக நெல் நடவு இயந்திரங்களும் களை எடுக்கும் கருவிகளும் மத்திய அரசின் உதவியுடன் வேளாண் பொறியியல் துறையின் மூலம் செயல்படும் திட்டங்களாகிய வேளாண்மை இயந்திரமயமாக்குதல், விவசாயிகளின் குழு அமைத்து விலையில்லா வேளாண்மை இயந்திரங்கள் வழங்குதல், வேளாண் இயந்திரமயமாக்கும் உப இயக்க திட்டத்தின் கீழ் வேளாண்மை இயந்திரமயமாக்கும் திட்டம், பண்ணை இயந்திர வங்கிகள் ஏற்படுத்தி வாடகைக்கு வழங்குதல் என பல திட்டங்கள் மூலம் கிடைக்கின்றன. வேளாண்மை துறையின் மூலம் நெல் இயந்திர நடவு முறை சாகுபடிக்கு மானியம் வழங்குதல் போன்ற திட்டங்களின் மூலமும் கிடைக்கின்றன.
வேளாண் பெருமக்களுக்கு நடவு இயந்திரங்களும் களை எடுக்கும் கருவிகளும் கிடைக்கின்றன. நடவு இயந்திரங்களின் கூடுதலான விலையின் காரணமாகவும் குறைவான பயன்பாட்டின் காரணத்தாலும் தனிநபர் வாங்கி பயன்படுத்தக்கூடிய இயந்திரங்களின் எண்ணிக்கை குறைவாகவே உள்ளது. இயந்திர நெல் நடவு முறையின் மூலம் நெல் உற்பத்தி செய்யும் பொழுது சரியான பருவத்தில் நடுவதன் மூலம் கூடுதல் விளைச்சல், குறைவான வேலையாட்களின் தேவையினால் கூடுதல் நிகர லாபமும் கிடைப்பதாக பல்வேறு ஆய்வுகள் கூறுகின்றன. இயந்திரங்களை பயன்படுத்தக்கூடிய வேளாண் பெருமக்களும் இதை உறுதிப்படுத்துகின்றனர். ஆனாலும் இயந்திர நடவு மற்றும் களை எடுக்கும் கருவியின் பயன்பாடு குறைவாகவே உள்ளது. இதற்கு மண், பயிர் மற்றும் இயந்திரம் சார்ந்த இடர்பாடுகளே காரணமாக கூறப்படுகின்றன. முக்கியமாக இயந்திர நடவு முறையில் ஒவ்வொரு இயந்திரங்களுக்கும் ஒவ்வொரு வகையான நாற்றங்கால் முறை, நாற்றங்கால் உற்பத்தியில் குறைவான அல்லது கூடுதலான நாற்றுகளினால் நெல் வயலின் சரியான பயிர் எண்ணிக்கை பராமரிக்க முடியாமை, நாற்றுக்களின் சரியான வளர்ச்சியை பெறுவதற்கேற்ற தொழில்நுட்ப குறைபாடு, மண்ணிற்கேற்ற வயல் தயாரிப்பு, மண்ணிற்கேற்ற வண்டல் படியும் காலம், அதாவது வயல் தயாரிப்பிற்கும் நடவிற்கும் இடைப்பட்ட காலம், நடவு இயந்திரங்களால் சரியான எண்ணிக்கையில் நாற்று எடுத்து நடுதல், வரிசைகளுக்கு இடையேயான நிலையான இடைவெளி, சரியான நடவு ஆழம், நடவு இயந்திரத்தின் வேகம் என பல்வேறு காரணங்கள் கூறப்படுகின்றன. இதேபோன்று நெல் சாகுபடியில் களை மேலாண்மைக்கு களை கொல்லி அழிக்கும் முறையும், கைகளை எடுக்கும் முறை, ஆட்களால் இயக்கக்கூடிய கோணோ மற்றும் சுழற்சி களை எடுக்கும் கருவி என பல அணுகுமுறைகள் உள்ளன. ஆட்களால் கைகளை எடுப்பதற்கு முக்கியமாக நெல் சாகுபடியில் மொத்த தேவையில் 25% வேலையாட்கள் தேவைப்படுகின்றது. இதனால் 10 முதல் 15% உற்பத்தி செலவை உண்டாக்குகின்றது. விவசாயத்திற்கு கிடைக்கக்கூடிய குறைவான வேலையாட்களின் எண்ணிக்கையின் காரணமாக குறைவான ஆட்களால் இயக்கக்கூடிய கோணோ மற்றும் சுழற்சி களை எடுக்கும் கருவியை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். இயந்திர நடவு முறையை போன்றே பயிர் இடைவெளி, பயிர் சாகுபடி முறை, வயல் தயாரிப்பு கருவிகளின் அளவு, கருவிகளின் கிடைக்கக்கூடிய இயந்திர பளு, கருவியின் ஆழம் மற்றும் வேகம் ஆகிய இடர்பாடுகளால் களை எடுக்கும் கருவியின் பயன்பாடு குறைவாகவே உள்ளது. நடவு இயந்திரம் மற்றும் களை எடுக்கும் கருவியின் பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு நெல் சாகுபடி செய்யக்கூடிய தமிழ்நாட்டின் முக்கிய டெல்டா பகுதிகளில் ஆய்விற்காக சேற்று வயலில் நாற்று நடவு முறைக்கேற்ற வகையில் சேற்று வயல் தயாரிக்கப்பட்டு நடவிற்கு தேவையான நாற்றுக்களை செம்மை நெல் சாகுபடிக்கு ஏற்ற முறையில் பாய் நாற்றங்காலில் உற்பத்தி செய்யப்பட்டு 18 நாட்களான நெல் நாற்றுக்களை பாய் நாற்றங்காலில் இருந்து எடுத்து இயந்திரங்களின் அளவிற்கேற்ப வெட்டி பயன்படுத்தப்பட்டது. 2.5 முதல் 3 சென்டிமீட்டர் ஆழத்தில் நடவு செய்யுமாறு இயந்திரத்தின் ஆழம் பராமரிக்கும் மிதவைகள் மூலம் சரி செய்து நன்கு சமன் செய்யப்பட்ட வயலில் நடவு செய்யப்பட்டது. நடவு செய்த 8 நாளில் பயிர் இல்லாத இடங்களில் கை நடவு செய்து பயிர் எண்ணிக்கை பராமரிக்கப்பட்டது. மேலும் பரிந்துரைக்கப்பட்ட உழவியல் தொழில்நுட்பங்களாகிய நீர் மேலாண்மை, உர மேலாண்மை, பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை ஆகியவை கடைபிடிக்கப்பட்டது. பயிரின் வளர்ச்சி, தூர்க்கட்டும் திறன், தூர்களின் எண்ணிக்கை, கதிரில் நிரம்பிய நெல் மணிகளின் எண்ணிக்கை, நெல் மற்றும் வைக்கோல் விளைச்சல் ஆகியவை கணக்கீடு செய்யப்பட்டது. உற்பத்தி செலவு, மொத்த வருமானம், நிகர வருமானம், லாப விகிதம் ஆகிய முக்கிய காரணிகள் கணக்கீடு செய்யப்பட்டு பொதுவான நடவு முறையுடன் ஒப்பீடு செய்யப்பட்டது. மேலும் இயந்திர நடவு மற்றும் களை எடுக்கும் கருவியால் ஏற்படக்கூடிய கூடுதல் விளைச்சல், செலவு குறைவு, இதனால் நிகர லாபத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் ஆகியவை கணக்கீடு செய்யப்பட்டது. 8 வரிசை நடவு இயந்திரம் அதிக பரப்பளவு நடும் திறனின் காரணங்களால் கூடுதல் பயன்பாட்டு திறனை அளித்தது என்பது தெரிய வந்தது. சக்தியால் இயங்கும் ஒரு வரிசை களை எடுக்கும் கருவி அதிக பயன்பாட்டு திறனை பெற்றது என்று கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் களை கட்டுப்பாட்டு திறனில் கோனோவிடர் களை எடுக்கும் கருவி முதன்மை பெற்றது. பயிர் வளர்ச்சி மற்றும் பயிர் உற்பத்தி காரணிகளில் மணற்பாங்கான களிமண் மற்றும் மணற்பாங்கான மண் வகைகளில் 6 வரிசை நடவு இயந்திரத்தின் மூலம் நடவு செய்து கோனோவிடர் களை கருவி எடுக்கும் கருவி மூலம் களை எடுத்து நெல் சாகுபடியில் கூடுதலாக கதிர்கொண்ட சிம்புகளும் கூடுதலான நெல் மணிகளும் காணப்பட்டது. இதனால் கூடுதல் நெல் விளைச்சலும் பெறப்பட்டது. களிமண் பாங்கான மண்ணில் 8 வரிசை நடவு இயந்திரம் மற்றும் சக்தியால் இயங்கும் ஒரு வரிசை களை எடுக்கும் கருவி மூலம் களை எடுத்து நெல் சாகுபடியில் கூடுதலாக கதிர் கொண்ட சிம்புகளும் கூடுதலான நிவர்த்தியான நெல் மணிகளும் காணப்பட்டதுடன் கூடுதல் விளைச்சலும் பெறப்பட்டது. கூடுதல் விளைச்சலும் குறைவான உற்பத்தி செலவினங்களின் காரணத்தால் கூடுதல் நிகர லாபம் மற்றும் லாப விகிதம் மணற்பாங்கான களிமண் மற்றும் மணற்பாங்கான மண் பொதுவான சேற்று வயலில் நடவு முறையை ஒப்பிடும்பொழுது 6 வரிசை நடவு முறையுடன் கோனோவிடர் களையெடுக்கும் கருவி மூலம் செய்யப்பட்ட நெல் சாகுபடியில் கூடுதல் விளைச்சலும் பெறப்பட்டது. களிமண் பாங்கான மண்ணில் சக்தியால் இயங்கும் ஒரு வரிசை களை எடுக்கும் கருவி மூலம் களை எடுப்பதுடன் மற்ற உழவியல் தொழில்நுட்பங்களையும் நடைமுறைப்படுத்துவதால் வேலையாட்களின் குறைவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை களைவதுடன் கூடுதல் உற்பத்தி மற்றும் நிகர லாப விகிதமும் அடைய முடியும். எனவே இந்த தொழில்நுட்பங்களை சரியானபடி பயன்படுத்தி லாபம் பெறுமாறு விவசாய நண்பர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.